சிவாய நம. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரக்கூடிய சனி பெயர்ச்சி பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். பொதுவாக சனி பகவானுடைய குண நலல்கள், அவருடைய காரகத்தன்மை. பொதுவாக சனீஸ்வர பகவான் சொல்லிட்டாவே நீதிமான் சொல்லலாம். நீதி நியாயங்களுக்கு அடிபட நம்மளுக்கு ஆள்படக்கூடிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய தன்மை உடையவர், பண்பானவர். பல டாக்டர்களை உருவாக்கக்கூடிய சக்திகள் சனீஸ்வர பகவானுக்கு தான். பல அட்வொகேட்களை உருவாக்கக்கூடிய சக்திகள் சனீஸ்வர பகவானுக்கு தான். வாதம் விவாதம் வம்பு தும்பு வழக்கு சண்டைகளுக்கு ஆள்படக்கூடிய அரசியல்வாதிகளை பிரவேசம் பண்ணக்கூடிய தன்மையும் சனீஸ்வரன் பகவான் தான். பல நர்ஸுகளை உருவாக்கக்கூடியது, பல கலைத்துறையில நாடகம் நடிக்கக்கூடிய நடிப்பு தன்மையை உடையக்கூடிய கலைத்துறைகளுக்கு அதிபதியும் சனீஸ்வரன் பகவான் தான். பல இன்பமான காரியங்களை வாழ்க்கையில உச்ச நிலை கொடுத்து பொன்னும் பொருளும் அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மையும் சனீஸ்வரன் பகவான் தான். மண்ணுக்குள்ள கிடக்கக்கூடிய புதையல் கிடைக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடியவரும் சனீஸ்வரன் பகவான் தான். இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். சனீஸ்வரன் பகவானுடைய குண நலல்களை அள்ளி கொடுக்கறதுல குபேர சம்பத்து உடையவரும் சனீஸ்வரன் பகவான் தான். இதே சனீஸ்வரன் பகவான் ஜாதகத்துல யாருக்காவது கெட்டு போச்சுன்னா என்னென்ன நடக்கும்? ஃபர்ஸ்ட் செருப்பு அந்து போகும், அதை தப்பிங்க. அடிக்கடி காலில் இடிபடுவீங்க, ரத்தம் வரும். அடிக்கடி கீழே விழுந்து முட்டி கிட்டி ஸ்கிராட்ச் ஆகும். இப்படி நடக்கக்கூடிய தன்மை உண்டு. எலும்பு சம்பந்தப்பட்ட நோய், காது வலி, பல்லு வலி, இப்படி நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்க்கு அதிபதியும் சனீஸ்வரன் பகவான் தான். குடல் சம்பந்தப்பட்ட நோயில கணையத்துல வரக்கூடிய நோய், மலச்சிக்கலை உண்டு பண்ணக்கூடியவரும் சனீஸ்வரன் பகவான் தான். சனீஸ்வரன் பகவான் நல்ல உச்சத்துல இருந்துச்சுன்னா கோயில் அர்ச்சகராகலாம். கோயில் சம்பந்தப்பட்ட கோயிலை பிளெட்ஜ் பண்ணி கோயிலில் ஒரு வேலை கிடைக்கலாம். ஆன்மீகவாதியா இருக்கலாம், ஜோதிடம் சொல்லலாம், குறி சொல்லலாம். இப்படி ஆன்மீக தன்மையில அளவு கடந்த ஒரு உச்சத்துல கொடுக்கக்கூடிய தன்மை சனீஸ்வரன் பகவான் தான். ஆனா ஜாதகத்துல உல்டாவா போச்சுன்னா கோயில் வாசல்ல பிச்சை எடுக்கிறாங்களே அவங்களுக்கு கெட்டு போனா சனீஸ்வரன் பகவான் தான். திருவண்ணாமலையில கிரிவல பாதையில சாதுக்களா இருந்திருக்காங்க பாருங்க, பிச்சை எடுக்கக்கூடியவங்க, அவங்களுக்கும் சனி பகவான் கெட்டு போச்சுன்னா பழைய துணி, ஜட உடம்பு, முகத்துல மலர்ச்சி இல்லாம அழுக்கு சட்டை, குஷ்டம், யானைக்கால் நோய், இப்படி நோயில அடிபட்டு இந்த மாதிரி மன சஞ்சலப்பு படக்கூடியவங்களும் சனி பகவான் கெட்டு போனாதான். அப்ப ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா உச்ச நிலையில நம்மளை நல்ல மேன்மைப்படுத்தக்கூடிய அற்புதமான அமைப்புகளுக்கு சனீஸ்வரன் பகவான் வந்து வாழ்க்கைக்கு நம்மளுக்கு ஒரு ஏற்றம்னு சொல்லலாம். சாதாரண அரசியல் இருக்கிறவன் உச்ச நிலையில வரணும்னாலும் சனீஸ்வர பகவானுடைய அருளாட்சி இருந்தா வாழ்க்கை ஜெயிச்சு போகும். இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களும் சனீஸ்வர பகவானை எப்படி வழிபடணும்? சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில ஆறு மணி டு ஏழு மணிக்கு நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன ஸ்லோகத்தை சொன்னாலும் கொஞ்சமா எள்ளு வாங்கி ஒரு பேப்பர்ல முடி போட்டு வெள்ளிக்கிழமை நைட்டு தூங்கும் போது தலைமாட்டில் வச்சுக்கு தூங்கி விடிய காலையில அதை சாப்பாட்டில் மிக்ஸ் பண்ணி உடம்புல இப்படி தடவி சொல்லக்கூடிய ஸ்லோகத்தை சொன்னாலும் உங்க வாழ்க்கை மேன்மையாகும், புண்ணு கூட வராது. இன்னும் தெளிவான வாழ்க்கை இருப்பீங்க. கடன், நோய், வறுமை, கடன், பயம், சத்ரு, எதிரி, இன்னல் துன்பத்துக்கும் சனி பகவான் தான். ஒரு மனுஷன் உச்ச நிலையில ஆகிறதும் சனி பகவான் தான். அடிமட்ட நிலையில பிச்சை எடுக்கிறதும், அடிமட்ட தொழில் செய்யறதும், டிரைவிங் தொழில் கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய டிரைவிங் தொழில் செய்யறதும் சனி பகவானுடைய காரகத்தன்மை, குண நலல்கள். அப்ப இந்த சனி பகவான் மேச ராசியில இருந்து பன்னெண்டு ராசியிலைக்கு அதிபதியா இருக்கக்கூடியவங்களுடைய செயற்கை இடம், பொருள், ஏவல். அப்ப மேச ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டுல சனி பகவான் பெயர்ச்சி ஆகுது. அப்ப மேச ரிஷப ராசிக்கு பதினோராவது வீட்டுல பெயர்ச்சி ஆகுது. மிதுன ராசிக்கு பத்தாவது வீட்டுல பெயர்ச்சி ஆகுது. இப்படி இந்த ராசிகளுடைய தன்மை எப்படி இருக்குன்னு கேட்கறத தெளிவா விலாவரியா யாருக்கெல்லாம் யோகம், யாரெல்லாம் சனி பகவானை வழிபடணும், முறையான பக்குவங்கள் சொல்றேன். ராசிக்கு ஏழாவது வீடு துலாம் ராசி. ஒரு நீதிமான், அன்புக்கும் பண்புக்கும் அனுசரணையான விடுவங்க, அதிகார தோரணை உடையவங்க, ஆசை பாசமா இருக்கக்கூடிய தன்மை உடையவங்க, யோகங்கள் நிறைஞ்ச துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். நல்லா ட்ரெஸ் பண்ணணும்னு ஆசைப்படுவீங்க. காரு, வீடு, பங்களாக்கள்லாம் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வயசுல வந்து கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. ஏன்னா இந்த சுக்கிர பகவானுடைய அமைப்புக்கு ஆறாவது வீட்டுல தான் சனி பகவான் இந்த வருஷம் பெயர்ச்சி ஆறாரு. ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு துர்ஸ்தானம் கூட. ஆனா ஆறாம் வீட்டுக்கு அதிபதியா இருக்க வேண்டிய குரு வீட்டுல தான் சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. உங்களுக்கு தான் யோகம். ஏன்னா துலாம் ராசியில சுவாதி நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் சொல்லக்கூடிய மூணு நட்சத்திர பாதங்களை கொண்டது இந்த துலாம் ராசி. குரு பகவான், ராகு பகவான், செவ்வாய் பகவான் மூணு பேருமே இருந்து இந்த துலாம் ராசி அதிபதி வீட்டுல பிரவேசம் பண்ணக்கூடிய ஜாதகத்தன்மை உடையது. அரசியல்ல நீங்க செல்வாக்க வர போறீங்க. லா நிறைய இதுல படிக்கலாம். அரசியல்ல பிரவேசமாகலாம். ஏன்னா செவ்வாய், ராகு, குரு இருக்கு. காவல்துறை நிறைய இருக்கலாம், பேங்க் சம்பந்தப்பட்ட படிப்பு இருக்கலாம். குரு சம்பந்தப்பட்ட தன்மை இருக்கிறதுனால நீங்களும் இந்த ஜாதகத்துல தெளிவானவங்க தான். ஆனா ஒரு கட்ட காலம் ஒரு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கஷ்டப்பட்ட ஜாதகம் தான். இப்ப இருக்க வேண்டிய இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு யோகம். ஆறாம் இடத்துல தான் சனி பகவான் இருந்து குரு பகவான் வீட்டுல இருக்கிறனால உங்க பிள்ளைங்க குரு ச துலாம் ராசியா இருக்க வேண்டிய பிள்ளைங்களுக்கு படிப்பு ஞானம் வரும், அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய தன்மை உண்டு. அந்த மாதிரியான ஒரு நேரங்கள் துலாம் ராசி இருந்திருந்தாலும் துலாம் ராசி கடந்த ஒரு எட்டு வருஷமாவே சனி பகவானுடைய பார்வை பலம் இல்லை, நஷ்டம்தான் காணுகிட்டு இருப்பீங்க, கஷ்டம்தான் காணிச்சுக்கிட்டு இருப்பீங்க, அவமானம் அவப்பேர் ஒரு பக்கம் பட்டுக்கிட்டு இருந்தாலும் விரயத்துல தான் நீங்க சனி பகவான் உங்களுக்கு நிறைய வேந்திருக்கு. எப்படா நம்மளுக்கு விடிவு காலம் வரும், எப்படா யோக தசை வரும்னு சொல்லக்கூடிய ஆசை பாசத்துல இறைவனை தேடி நாடிக்கிட்டு இருப்பீங்க. நிறைய பேர் மதமே மாறி இருப்பீங்க, தான் மதத்துக்கு அகைன்ஸ்டாவே இருந்திருப்பீங்க, நாட்டுக்கும் அகைன்ஸ்டா இருப்பீங்க, வீட்டுக்கும் அகைன்ஸ்டா இருந்திருப்பீங்க. இந்த துலாம் ராசிக்காரங்க ஒரு கட்ட காலத்துல இந்த ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும். ஆனா துலாம் ராசிக்காரங்களுடைய கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கக்கூடிய நேரம் உண்டு. ஆனா கணவன் மனைவி பிரிஞ்சிராம இருந்தீங்கன்னா, கணவனுக்கு துலாம் ராசி இருந்துச்சுன்னா மனைவி தான் யோகக்காரி. தான் கணவனுக்காக சாமியை நல்லா வேண்டி எந்த குறையும் வரக்கூடாதுன்னு தான் புருஷனோட பிரயாணிச்சு பல தீர்த்த யாத்திரைகள்ல இருக்கக்கூடிய தன்மை உடையவங்க உத்தமி புதல்வி துலாம் ராசிக்காரையுடைய மனைவி மக்கள் மனைவி. ஏன்னா உங்க மேல அளவு கடந்த ஆசை பாசம் வச்சிருக்காங்க உங்க மனைவி. அவங்கள வழிபடுங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுங்க. துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்க மனைவி சூப்பர் ஜாதகம். நீங்க சாமியே கும்பிட மாட்டீங்க, ஆனா உங்களுக்காக இவங்க சாமி கும்பிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு தருணம் துலாம் ராசிக்கு சனி பகவானுடைய பார்வை முடிஞ்சு போச்சு. ராசிநாதனுக்கு நேர் வீட்டுல ரிஷப ராசியில குரு பகவானுடைய பலன் வந்துருச்சு. ஆனா ஆறாம் வீட்டுக்கு அதிபதி குரு பகவான் வீட்டுல தான் சனி பகவான் பிரவேசம் பண்ணனால உங்களுக்கு ஒரு யோகமும் இருக்கு. வேணும்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அரசியலில் பிரவேசிக்கணும்னு சொல்லி வேட்புமனு தாக்கல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தான் கிடைக்கும். கலைத்துறையில பிரகாசமா வரணும்னு கேட்டு சாதாரண நடிப்புல ஒரு சின்ன கேரக்டர் நடிச்சா கூட உச்சநிலை கேரக்டர் உங்களுக்கு தான். படிப்புல சிறந்து விளங்கி அரசு சம்பந்தப்பட்ட வேலை வரணும்னு கேட்கக்கூடிய தோரணை வந்தாலும் உங்களுக்கு தான். ஆனா ஏன் இப்போ உங்களுக்கு நேரம் சரியில்லை, ஏன் மறுபடியும் இப்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க தெரியுமா? ராசிக்கு ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மீன ராசியில ராகுன்னு ஒரு கிரகம் இருக்கு.
அந்த தோஷம் நாக தோஷத்தினாலதான் நீங்க இன்னைக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த நாக தோஷத்துக்கு ஒரு சாந்தி கொடுங்க. வசதி வாய்ப்பு இருக்கிறவன் பசு தானம் கொடுங்க. வசதி வாய்ப்பு கம்மியா இருக்கிறவன் ஒரு நாக பிரதிஷ்டை வாங்கி அதை கோயில்ல பிரதிஷ்டை பண்ணுங்க. உண்மையா சொல்றேன், துலாம் ராசிக்காரங்க பட்ட துன்பத்துக்கு பிராய்த்தமே கிடையாது. நஷ்டம், கஷ்டம், அவப்பேறு, அவமானம், இன்னல் துன்பம் அடைஞ்சவங்க தான். ஆனா வரக்கூடிய இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு யோகம் இருக்கு. இப்போ ராகு பகவான் இருக்காரு, அதுக்கு மட்டும் ஒரு சாந்தி, ஒரு நாக பிரதிஷ்டை பண்ணுங்க. முறையான பிரதிஷ்டை பண்ணுங்க, உங்க தலையெழுத்தே மாறும். பட்ட துன்பத்துக்கெல்லாம் பிராய்ச்சித்தம் கிடைக்கும். விட்டது எல்லாமே தொழில் ஓங்கும், நஷ்டமானதுக்கு உண்டான லாபம் கிடைக்கும். இந்த துலாம் ராசிக்காரங்க ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேல ரொம்ப கவனமா இருக்கணும். தேவையில்லாத மர்மமான முறையில தேவையில்லாம பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு, ஒரு கண்டமும் இருக்கு. துலாம் ராசிக்காரங்க தான் ஆசைகளை குறைச்சிக்குங்க. அடுத்தவன் மனைவி மேல இருக்க வேண்டிய ஆசைகளை குறைங்க. அடுத்தவன் சொத்து மேல இருக்க வேண்டிய ஆசைகளை குறைங்க. இப்படி அடுத்தவன் மனைவி அடுத்தவன் பொருள் மேல ஆக்குபை பண்ணணும்னு அப்படின்னு நினைச்சிருந்தீங்கன்னா ஆறாம் இடம் கண்டம். ராசிக்கு ஆறாவது வீடு துலாம் ராசிக்கு ஆறாவது வீடு மீன ராசியில சனி பகவான் உங்களுக்கு தக்க தண்டனை கொடுப்பாரு. அடுத்தவன் சொத்து அடுத்தவன் பொருளை ஆக்குபை பண்ணாதீங்க. நல்லா வாழுங்க. கஷ்டப்பட்டவன் உண்மையால நல்லா இருப்பீங்க. இப்படி மனைவியை நேசிங்க, மனைவி மேல அன்பு செலுத்துங்க. வெள்ளிக்கிழமை வாரத்துக்கு ஒரு முறை மனைவியை கூட்டிட்டு ஏதாவது ஒரு கோயிலுக்கு போங்க, உண்மையா நல்லா இருப்பீங்க. இரு தாரத்து உள்ள தோஷக்காரங்க இந்த துலாம் ராசிக்காரங்க. நூத்துக்கு எழுபது பர்சன்டேஜ் ஆணா இருந்தா மனைவிக்கு தெரிஞ்சும் தெரியாம துரோகம் பண்ணுவீங்க. இதே பெண்ணா இருந்தாலும் தேவையில்லாத பிரச்சனை வந்துட்டு போக வாய்ப்பு கொஞ்சம் இருக்கு. விட்டுருங்க, ஃபாஸ்ட் ஃபாஸ்ட். அகமகிழ்ந்து வாழுங்க. கணவன் மனைவி பிள்ளைங்களோட சந்தோஷமா வாழுங்க. குலதெய்வத்தை வேண்டுங்க, முன்னோரை நினைங்க, மூத்தோரை நினைச்சு வந்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய அஞ்சு வருஷம் யோகம்தான். அஷ்டம சனிலாம் உங்களுக்கு கிடையாது, முடிஞ்சு போச்சு. ஏழாம் இடத்துல ஆறாம் இடத்துல தான் இந்த ஜாதகத்தன்மை துலாம் ராசிக்கு ஆறாம் இடத்துல தான் சனி பெயர்ச்சியும் இருக்கு, ராகு கேதுடைய தன்மையும் இருக்கு. குறையில்லாமல் இருப்பீங்க. நல்லபடியாக வாழுங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க, ஆன்மீக சம்பந்தப்பட்ட பாருங்க, மனைவியை நேசிங்க. ஆண்கள் பெண்கள் கணவனை நேசிங்க. உங்க கஷ்டம் எல்லாமே விலகி போச்சு. இனிமே உங்களுக்கு குருவுடைய ஆதிபத்தியம் நல்லா இருக்கு. நேரத்தை தழுவு விட்டுறாதீங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு நல்ல நேரம் வருது, விடிவு காலம் வருது.
அரசியலையும் பிரவேசிக்கலாம், கலைத்துறையிலும் பிரவேசிக்கலாம், படிப்பு சம்பந்தப்பட்டதுலையும் பிரவேசிக்கலாம். அப்படி ஒரு நேரங்காலம் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய், ராகு, குரு மூணுமே பலம்தான். குருவுடைய வீட்டில் தான் சனி பெயர்ச்சி. உங்களை ஒன்றும் பண்ணாது, பயப்படாதீங்க, நல்லா இருப்பீங்க. சிவாய நம.